அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹீஹ் முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சொர்க்கவாசிகள்லாம் சொர்க்கத்துக்குள்ளே உள்ள நுழைஞ்சிருவாங்க. சந்தோஷமாக ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக பேசிக்கொண்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் படைத்த இறைவன் அந்த இடத்துல கேட்பான், மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதேனும் தேவைகள் இருக்கிறதா என்று கேட்பான். அப்போ அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, எங்களுடைய உள்ள முகங்களை ஒளியால் எங்களை நிரப்பி எல்லா மனிதர்களுக்கு முன்னால் எங்களை சங்கைப்படுத்தி விட்டாய், கண்ணியப்படுத்தி விட்டாய், சிறப்புப்படுத்தி விட்டாய். மற்ற மக்களுக்கு கொடுக்காத பாக்கியத்தை எல்லாம் எங்களுக்கு தந்து நீ சங்கைப்படுத்திட்ட, மேலும் சொர்க்கத்தை கூட எங்களுக்கு தந்துட்ட. இதை விட எங்களுக்கு என்ன தேவைகள் இருக்க போகிறது என கேட்கக்கூடிய நேரத்தில் அதுவரை திரைமறைவிலே நின்று பேசக்கூடிய படைத்த இறைவன் மனிதர்களுடைய கண்களில் இருக்கக்கூடிய அந்த திரைகளை நீக்கி நேரடியாக காட்சி தந்து பேசுவான். இதைத்தான் ஒரு ஆயத்தில் சத்ரௌன ரப்பக்கும், உங்களுடைய இறைவன் ஹதீஸில் வரும், உங்களுடைய இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள், பூரண சந்திரனை எவ்வாறு நீங்கள் நேர பார்ப்பீர்களோ அதுபோல நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லி தருவாங்க. அதுபோல் நேர பார்ப்பாங்க. அவ்வாறு பார்க்கிறத காட்டிலும் வேற என்ன பேரின்பம் அந்த சொர்க்கவாசிகளுக்கு கிடைத்து விட போகிறது என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை ஓதுவாங்க. சூரத் யூனஸ் 26வது ஆயத்து. இது யாருக்கு கிடைக்கும்? லில்லதீன, சில நபர்களுக்கு. அஹ்சனுல் ஹுஸ்னா, இந்த உலகத்தில் எவர்களெல்லாம் நல்லறங்கள் செய்கிறார்கள் அவர்களுக்கு நன்மைகளை இறைவன் வாரி வழங்குறான். நல்லறங்கள்னா என்ன? எந்த ஒரு செயலை இறைவனுடைய பெயரை கொண்டு ஆரம்பித்து இறைவனுடைய பெயரை கொண்டு முடிக்கிறோமோ அப்படிப்பட்ட எல்லா செயல்களுமே நல்லறங்கள். ஏன்னா பாவத்துக்கு இறைவனுடைய பெயரை சொல்லி ஆரம்பித்து இறைவனுடைய பெயரை சொல்லி முடிக்க மாட்டோம். நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் அதை செய்வோம். அப்படிப்பட்ட நல்லறங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு இறைவன் நன்மைகளால் நிரப்புறான். வசியாதா, இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்குற. என்ன அதிகம்? இந்த உலகத்திலையும் சரி மறு உலகத்திலையும் சரி கண்ணியத்தையும் மதிப்பையும் சங்கையும் இறைவன் தருவதோடு மட்டுமல்லாமல் பொருளாதாரத்தை இறைவன் அள்ளி வழங்கி அவர்களை சிறப்பிற்குரியவர்களாக ஆக்குகிறான். வலா எர்ஹக்கு உஜூஹும், அவர்களுடைய முகங்கள் ஒரு காலம் கருத்து விடாத அளவுக்கு, அதாவது சிறுமையால் கருத்து விடாத அளவுக்கு, கத்தரும் வலா தில்லா, அதே நேரத்தில் சிறுமை அடைந்து கேவலப்படாத அளவுக்கு இறைவன் அந்த மக்களை பாதுகாத்து வைக்கிறான். உலாய்க அஸ்ஹாபுல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கவாசிகள், உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி. ஹும் ஃபீஹா ஹாலித், மறுமை நல்ல சொர்க்கத்தில் எப்பொழுதும் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று இறைவன் இந்த வசனத்தில் கூறுகிறான். அப்படிப்பட்ட பாக்கியவான்களாக நம்மை ஆக்குவானாக.